வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட திருமலாபடி கிராமத்தில் உள்ள தமிழ்நாடு சுற்றுலா தலமான சுந்தராம்பிகை உடனாய வைத்தியநாத சுவாமி கோவிலில் நேற்று சனி பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. மாதம் இருமுறை வரும் இந்த பிரதோஷ நாளில் கோவிலுக்கு சென்று வழிபடும் பக்தர்களுக்கு மனக்குழப்பம், மன கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள் ஆகியவை நீங்கி நலம் பெறுவர் என்பது ஐதீகம். இது சனி பிரதோஷம் என்பதால் இன்னும் சிறப்பு மிக்கதாக பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரியது. சனி பகவான் நியாயாதிபதி. நம் கர்மங்களுக்கு ஏற்ப வாழ்வில் நன்மை தீமைகளை அருள்பவர். அதற்கு ஏற்பவே நம் ராசி நட்சத்திரங்களில் சனி பெயர்ச்சிகள் நிகழும். நன்றாக இருக்கும் வாழ்வில் திடீரென்று தீமைகள் நிகழும் பொழுது நாம் ஏன் நமக்கு இப்படி நிகழ்கிறது என்பதை நினைத்து நாம் குழம்பி போவோம். ஆனால் அதன் காரணம் ஆராய்ந்து பார்த்தால் அது சனி பெயர்ச்சியோடு தொடர்புடையதாகவே இருக்கும். சனி பகவான் ஒரு ராசிக்கு 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் பொழுது நம் கர்மாவில் உள்ள தீவினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பார். அப்படி துன்பப்படுபவர்களுக்கு அருமருந்து சனி பிரதோஷம். இந்த பிரதோஷ வழிபாட்டில் நந்தியம் பெருமானுக்கு பால், பழம், பஞ்சாமிர்தம், இளநீர், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட பல பொருட்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நந்தியம் பெருமான் சிலையை பக்தர்கள் தூக்கிக் கொண்டு கோவிலை சுற்றி வலம் வந்தனர். இதில் திருமலாபடி, கண்டராயுத்தம், இலந்தைக்குளம், செம்பியக்குடி, குளமாணிக்கம், ஆலாம்படி, மேட்டூர், விளாகம், அரமனைக்குறிச்சி, பாளையபாடி உள்ளிட்ட ஏராளமான கிராமங்களில் இருந்து சாமி தரிசனம் பெற மக்கள் வந்திருந்தனர். இதேபோல் கீழப்பலூர் ஆலந்துறையா சிவன் கோவிலும் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. அண்ணாமலை நன்னா போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி. ஆகாய் கனக திரளே போற்றி. வைரத்தூநாதர் திருவடி மலர்கள் போற்றி போற்றி. திருவடி மலர்கள் போற்றி போற்றி.